வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மான்வாவோட episode fifteen தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஒரு சீசனை முடிச்சிட்டோம்ப்பா. அந்த சீசனில் என்னெல்லாம் பார்த்துருப்போம்? அதாவது பால் எலினாங்கிற ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அந்த பொண்ணை எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் டீமானை சம்மன் பண்ணி டீமான் கிட்ட லவ் அட்வைஸ்லாம் கேட்டு அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது கடைசியில் பார்த்தா அந்த எலினா ஒரு பொண்ணே கிடையாது. அது எலினாங்கிற ஒரு பொண்ணு அந்த உலகத்திலே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது பொண்ணும் இல்லை, அது வந்து ஒரு டீமான், டான்டாலியன் அப்படிங்கிற ஒரு டீமான். என்னடா அது அப்படின்னு நம்மளே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் எலினாங்கிற ஒரு கேரக்டரே இல்லாமல் இவன் அந்த பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். அது என்னன்னே தெரியாமல் முதல்ல லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். அது எப்படி சாத்தியமாகும்? பார்த்தா இந்த டான்டாலியன் இவனை ஏதோ மயக்கி இருக்கு போல இருக்கு, இவன் அவன் பின்னாடி சுத்த வச்சிருக்கா போல இருக்கு. என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம செகண்ட் சீசன்ல பார்க்க போறோம். இப்ப கதைக்குள்ள போகலாம். அப்ப ஒரு பையன் ரொம்ப தன்னந்தனியா நடந்து போய்கிட்டு இருப்பான் ஒரு இடத்துல. லார்ட், நான் திரும்பி வந்துட்டேன் லார்ட், ஆனா ட்வின்ஸை இந்த இடத்துலலாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் மாஸ்க மாட்டுவான். அது வேற யாரும் இல்லை, சூஷி தான். இந்த சூஷியோட மூஞ்சியை காட்டவே மாட்றானுங்களே. லார்டுன்னு பார்த்தா நம்ம ஆஸ்டராத்து தான் ஹியூமன் ஃபார்ம்ல இங்க நின்றுக்கிட்டு இருப்பாரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும்? ஓ, ஆஸ்டராத்து கூட கடைசியில சொல்லிட்டு போவார்ல, நான் ஒன்றும் ஒன்றை தேடி இங்கே வரல, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேன். அது வேற ஒன்றும் இல்லை, அந்த ரெண்டு பக்கிங்க வந்து எப்பயோ தொலைஞ்சு போச்சுங்கல்ல மாப்பு வாங்க போறேன்னு, அதுங்க ரெண்டும் தான். அவங்க ரெண்டு பேரையும் தேடுறதுக்காக தான் நம்ம ஆஸ்டராத் இங்கே வந்திருப்பார். சூசியை ஒரு இடத்துல நிற்க வச்சு நம்ம ஆஸ்டராத் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருப்பார். கரெக்டாக அந்த பிரிட்ஜு கிட்ட நடந்து வருவார். நம்ம பிரிட்ஜு கிட்ட கடைசியாக என்ன பார்த்தோம்? இந்த எலினா வந்து நம்ம பாலை வந்துட்டு ஒரு காரை வச்சு கொல்ல வைக்குமா? இல்லை இல்லை, எலினா தான் கொல்ல வைப்பாளான்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஏதோ ஒன்று பாலை வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ண வச்சு கடைசியில் பார்த்தா பால் கிட்ட நான் தான் டான்டாலியன் டீமான் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாள்ல. அந்த சீனுக்கு தான் நம்ம இப்போ வரப்போகிறோம். கரெக்டாக வந்து ஆஸ்டராத் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது எலினாவை பார்த்துருவார். எலினாவை பார்த்துட்டு இருக்கும்போது பால் அவ கையில் வந்துட்டு அப்படியே ட்ரெஸ்ஸு போடாமல் கையில் தூக்கி வச்சிருப்பா. கருமோ கருமோ. அப்பவே நம்ம ஆஸ்டராத் கண்டுபிடிச்சிருவாரு. ஓ, அப்ப நீதானா டான்டாலியன், நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆஸ்டராத் கேட்கறதுக்குள்ள சடனா இந்த டான்டாலியன் என்ன பண்ணிடும், ஹெல் கேட் அங்கேயே ஓப்பன் பண்ணி அவ பாட்டுக்கு உள்ள நுழைஞ்சு பாலையும் தூக்கிட்டு போயிடுவா. ஆஸ்டராத் அப்படியே அதிர்ச்சியில நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதாவது இந்த டீமான்லேயே ஆஸ்டராத் தான் ஒரு அப்பாவியான டீமான் போல இருக்கு, என்னவோ ஒன்று. அடுத்து பார்த்தா நம்ம பாலை ஒரு சவப்பெட்டியில வச்சிருவாங்க. அவன் செத்து போயிட்டான்ல, சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு மாதிரி சோகமாக நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ ஆனால் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குப்பா, இந்த பாலை ஆக்சிடென்ட் பண்ணுச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதில் டிரைவரே இல்லைங்கிறாங்க, எந்த பிளேட்டுமே இல்லையா? ஆ, இதெல்லாம் எப்படி உண்மையாக இருக்கும்? உண்மையாவா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆ, ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கே அப்படின்னு சுற்றி உள்ளவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாவம் இல்லை, அவங்க ஃபேமிலிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல, அவங்களுக்கு இருந்த ஒரே பையனையும் இழந்துட்டாங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சுற்றி உள்ளவங்களாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது நம்ம பால் இறந்தது எப்படி வந்து ஜூலியட்டு அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு. கடைசியாக இந்த பால் வந்துட்டு சம்மனிங் புக்கை தூக்கிட்டு வெளியில் நடந்து போகிறத நம்ம ஜூலியட் பார்த்துருப்பா. சுபா மறுபடியும் இந்த புக்கை தூக்கிட்டு போனானா இவன் மறுபடியும் என்ன ஏழரை இழுத்து விட போறான்னு தெரியலையே அப்படின்னு இவளும் அவனை பின்னாடியே துரத்திக்கிட்டு போயிருப்பா. அப்போ சம்மனிங் புக்கை நம்ம பால் பார்க்கிலேயே போட்டுட்டு போனதை அவ பார்த்துட்டு பாலுக்கு கால் பண்ணிக்கிட்டே நடந்து போயிட்டே இருப்பா. பால் ஃபோனை எடுக்கவே மாட்டான். அதுக்கு பதிலாக வேற யாரோ ஃபோனை எடுத்து ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஜூலியட் அங்கே போய் பார்த்தா கூட்டமாக அங்கே நின்றுக்கிட்டு எல்லாரும் இந்த தலைகீழ கவுந்து போன கரப்பாம்பூச்சி மாதிரி கிடக்கிற காரை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னடா அது, ஏன் காரையே பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஜூலியட்டும் எட்டி பார்த்தா அங்கே பால் செத்து கிடப்பான். ஆ பால் செத்து போயிட்டானா அப்படின்னு ஜூலியட்டும் அதிர்ச்சியா நின்று பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்ப மேல ஆஸ்டராத்து பிரிட்ஜு கிட்ட நிக்கிறத ஜூலியட் பார்த்துருவா. பார்த்துட்டு ஆஸ்டராத் எதுக்கு இங்கே வந்தான், ஒருவேளை ஆஸ்டராத்து தான் கொண்டு இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி ஜூலியட் அதிர்ச்சியா அவனையே பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்ப பாலை அந்த பெட்டிக்குள்ள வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்களா, அப்ப நம்ம ஜூலியட் வந்து ஒரு மாதிரி கூவமா நின்றுக்கிட்டு இருப்பா. அவங்க அப்பா கூட என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஜூலியட்டுக்கு, உள்ளுக்குள்ளேயே ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளா, என்னவா இருக்கும் அப்படின்னு ஜூலியட்டை அவர் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருப்பாரா. உன்னை சும்மா விட மாட்டேன்டா பாரு, உன்னை என்ன பண்றேன்னு அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருப்பான். யாரை பத்தி நினச்சிக்கிட்டு இருப்பா? ஆஸ்டராத் பத்தி தான். ஏன்னா ஆஸ்டராத் தான் பாலை கொன்னா அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனா அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தானா இந்த டான்டாலியன் இவ்வளவு நாள் எலினாவா நின்று ஏமாத்தி பாலை தூக்கிட்டு போயிட்டா, ஆஸ்டராத் ஒரு புள்ள பூச்சி அப்படிங்கிறது அவளுக்கு தெரியாது. இப்போ நம்ம டான்டாலியன் வந்துட்டு எப்படி எலினாவா மாறினா அப்படிங்கிறத கதையை தான் பார்க்க போறோம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி பையன் ஒரு பார்க்கில் உட்காந்து அழகான மணல் வீடு கட்டிக்கிட்டு இருப்பான். அப்போ ஒரு புயல் காத்து மாதிரி அடிச்சு அந்த மணல் வீடை மொத்தமாக சரிச்சிரும். யாருடா அது அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்ம டான்டாலியன் தான் அங்கே நின்றுக்கிட்டு இருப்பான். அவன் யார் இது, ஐயோ என் மணல் வீடை அழிச்சிட்டாங்க அப்படின்னு நான் கோவமா அந்த மணலை அள்ளி அப்படியே அது மூஞ்சியில் தெளிக்கலான்னு போகும்போது இது யாருன்னே தெரியாம ஒரு கிரியேச்சர் நிற்குதே, நான் இப்போ என்ன பண்றது அப்படின்னு அந்த பையன் அதிர்ச்சியில பார்த்துக்கிட்டு இருப்பான். பால் வந்துட்டு யாரா இது, இவ்வளோ வெயிலையும் இந்த மாதிரியான இரும்பு ட்ரெஸ் எல்லாம் போட்டு சுத்திக்கிட்டு இருக்குங்க, யாரா இருக்கும் அப்படின்னு நம்ம பால் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்ப டான்டாலியன் அவளோட காந்த குரலால ஹலோ அப்படின்னு அந்த குட்டி பையனை பார்த்து சொன்னோன்னே அந்த பையன் அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிருவான். அவங்க அம்மா வந்துட்டு ஐயோ செல்லம் அழுகாத, ஈ இந்தாம்மா எதுக்குமா என் பையனோட கேஸில் அழிச்ச அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும். ம் நீ என்ன லூஸா, உனக்கு என்ன வந்து பைத்தியம் எதுவும் பிடிச்சிக்கிடுச்சா, நீ பாட்டுக்கு நட்ட நடு ரோட்ல எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மணல் வீட்டை வேற அழிச்சு என் பையனை எதுக்கு பயமுறுத்தி விட்டுக்கிட்டு இருக்க, பூச்சாண்டியா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு அந்த அம்மா பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிரும். உடனே நம்ம பால் வந்துட்டு அப்படியே உதவும் கரம் மாதிரி அங்கே உள்ள நுழைஞ்சிட்டு இருங்க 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 கொஞ்சம் அமைதியா இருங்க, ஏய் குட்டி பையன் உன் பேர் என்ன?
ட ட டாக்கு டேவிட் என் பேர். ஓ சூப்பர், டேவிட்டா? என் பேர் பால். நான் உனக்கு வந்து ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? என்கிட்ட ஸ்பெஷல் பவர் இருக்குது அப்படின்னு அந்த பால் சொல்லுவான். அப்படியா, என்னது அது? இங்கே பார்த்தியா, என்னை பார்த்தோன்னே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு அவன் கேவலமாக ஒரு மூஞ்சியை வச்சோன்னே அவங்க அம்மாவும் அந்த பையனும் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பால் வந்துட்டு பிறந்ததுலேருந்தே பைத்தியமாக தான் இருந்திருக்கான். ஐயய்ய, இங்கே மொத்தமும் கீழ்ப்பாக்கத்துலேருந்து தப்பிச்சு வர பைத்தியங்களாக இருக்குங்களோ அப்படின்னு அவங்க அம்மாவும் அந்த குட்டி பையனை கூட்டிகிட்டு அங்கேருந்து நடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இந்த மாதிரி கவசத்தை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்க? பயங்கரமாக வெயில் அடிக்குது தெரியுமா? எப்படி உன்னால் இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ்ஸு போட முடியுது? பக்கத்தில் எதுவும் இந்த மாதிரி ஏதாவது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் எதுவும் நடக்குதா அப்படின்னு பால் கேட்டுக்கிட்டு இருப்பான். என்னது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா? ஆ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையே. ஹேய் ஹூமன், நான் கிரேட் டச்சஸ் ஆஃப் டாண்டாலியன். இங்கே பார்த்தியா இந்த ஆர்மர் இருக்குல்ல, எனக்கு வந்துட்டு நான் பயங்கரமான ஒரு சக்தியோட பிறந்திருக்கேன் அப்படின்னு அந்த கிங் ஆஃப் ஹெல்லே எனக்கு கொடுத்தது இதை. எனது ஓஹோ ஓகே ஓகே. ஓ நீ வந்து இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கியா, அப்படியே கேரக்டருக்குள்ளே உள்வாங்கி பேசிக்கிட்டு இருக்கியா? சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு, இந்த மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னோடனே டாண்டாலியனே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுவா. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் மரமண்டிக்கு புரியுதா இல்லையா? நான் எல்லுலேருந்து வந்திருக்கேன்னு சொல்கிறேன், இந்த லூசு பாட்டுக்கு என்னென்னமோ உளறிட்டு இருக்கு. ஹே இங்கே பாரு, நான் சொல்கிறது உனக்கு புரியலைன்னு நினைக்கிறேன், நான் நேரடியாக காட்டுனாதான் நீ எதாக இருந்தாலும் புரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒரு மாஸ்டர் மாதிரி, மாஸ்டர் ஆஃப் மைண்டு, உன் மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா சீக்ரெட்டையும் என்னால் கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். நான் அப்படியே உன்னை வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு உன்னை வந்து ஒரு பொம்மை மாதிரி மாற்ற முடியும், பார்க்குறியா? இல்லைனா உன் மனசுக்குள்ளே பதிஞ்சுக்கிட்டு இருக்க ஆழமான ஆசைகளை என்னால் உன்னையே சொல்ல வைக்க முடியும். ஆழமான ஆசைகளா? ஆமாம், இந்தா உன்னோட டீமானை மொத்தமாக எடுத்துக்கிட்டு அதை அப்படியே ரிலீஸ் பண்ணு, வா வாடா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அவனே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகி நிற்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவன் பின்னாடில இருந்தே ஒரு பவர் மாதிரி வர ஆரம்பிச்சிருமா. அதான் இவங்க குடும்பத்துக்கே ஆசில இருந்து தான் லேசர் பீம் போகும் போல இருக்கு. என்னாச்சு? எனக்கு தெரிஞ்சு போச்சு, உன்னோட இப்போ உள்ள ஆசை என்ன தெரியுமா? கேஸை ரிலீஸ் பண்ணுறது தானே அப்படின்னு கேட்டோன்னே, அது அது வந்து நீ சொல்கிறதுனாலலாம் இல்லை, நார்மலாகவே அது போக தான் செய்யும் எனக்கு. சரியா அதை விடு, நீ வந்துட்டு ஏதாவது ஹிப்னாட்டிசம் எதுவும் பண்ணுறியா என்ன, ட்ரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டான்டாலியன் அவளோட மொத்த பவரையும் யூஸ் பண்ணோன்னே, லூசா நீ, இதெல்லாம் சாதாரண ஒரு ட்ரிக்கு தான், நான் கிரேட் டச்சஸ் ஆஃப் டான்டாலியன், இதுதான் என்னோட ரியல் பவர். He அப்போ நீ உண்மையாக தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு பால் வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிருவான். இரு இரு ஒரு நிமிஷம், ஸோ டீமானு ஹெல்லு இதெல்லாம் உண்மையா? ஆ ஆமாம். ஆ போச்சு போச்சு போச்சு, நீ வந்துட்டு அப்போ நீ என் வயிற்றுக்குள்ளே இருந்த கேஸை வேற எப்படியோ ரிலீஸ் பண்ணிட்ட, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரென்த்துக்கு ஸ்ட்ரென்த்தோடு அந்த கேஸ் வெளியில் வரும்னு எனக்கு தெரியவே இல்லை. அப்போ உண்மையாலுமே நீ டீமான் தானா?
என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க? ஆமாம், என்ன உடம்புல இருந்து ஏதோ விழுக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பால் கேட்டுக்கிட்டு இருப்பான். பார்த்தா நம்ம டான்டாலியனோட உடம்புல இருந்து அந்த கவசம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சிடும். ஏண்டா நீ பாம் போட்டுட்டு அதெல்லாம் அவ கண்ட்ரோல் பண்ணி வர வச்சான்னு ஓவரா வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நார்மலாக நடந்துக்கிறதுக்கு தானே, என்ன கருமமோ. ஆ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு டான்டாலியன் சொல்லிட்டு இருக்கும்போது அவன் உடம்புல இருந்த மொத்த கவசமும் அப்படியே துகள் துகளாக உடஞ்சி கீழே விழுக ஆரம்பிச்சிரும். ஏய் என்னாச்சு உனக்கு? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை? அதுவா, எனக்கு நான் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேனோன்னு எனக்கு தோணுது, அதனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவளோட உடம்புல இருக்கிற அந்த மொத்த கசம் கவசமும் விழுந்து அப்படியே அவள் வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருப்பான். அதுதான் நம்ம எலீனா. பால் வந்துட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சியா நின்று பார்க்க ஆரம்பிச்சிருவான். அதாவது டான்டாலியன் சுற்றி சுற்றி அவள் உடம்பையே பார்த்துக்கிட்டு, ச்சே என்னோட டீமான் ஃபார்ம் மொத்தமாக போயிடுச்சு போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அவன் மூஞ்சியில வந்து ஒரு பேண்ட் விழுகும். அடுத்தே வந்து சட்டையும் கொஞ்சம் நேரத்தில் விழுக ஆரம்பிச்சிரும். அது வேற யாரும் இல்லை, இந்த பால் தான். ப்ளீஸ் ஏதாவது கொஞ்சம் போட்டுக்கவே அப்படின்னு ட்ரெஸ் எல்லாம் கலட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பான். இவன் இவ்வளோ தாராள வல்லல்ல, என்னால் நம்பவே முடியலை. இந்த பாலை இவ்வளோ நாளும் நான் ஒரு மாதிரியான ஆளு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் உண்மையாலுமே இவன் நல்லவன் தான் போல இருக்கு. அடுத்தே ஒரு ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் கூலாக உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்களா, அப்போ பின்னாடி இந்த கான்வர்சேஷன்லாம் அவங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கும். அவங்க கண்டுக்காம ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஹேய் இந்த ஷூ எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது, சரி அப்போ நீ அந்த ஷூவை போட்டுக்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த டான்டலியன் என்ன பண்ணியிருக்கணும், அதை பால் கிட்ட தானே கொடுக்கணும். கொடுக்காம அப்படியே விருட்டுன்னு தூக்கி போட்டால் அது வந்து கரெக்டாக இந்த போலீஸ் ஆஃபீஸர் மூஞ்சிலேயே பட்டு அந்த ஐஸ்கிரீம் அப்படியே போய் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் மேலே கொட்டிடும். அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு திரும்பி பார்த்தா இதுங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்குங்கன்னு. அப்போ பால் வந்துட்டு, ஹே நீ வந்துட்டு ட்ரெஸ் போட்டு முடிச்சிட்டியா? ஆ நான் போட்டுட்டேன், ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தான் புரியலை, நீ எதுக்கு சடனாக உன்னோட ட்ரெஸ் எல்லாம் கலட்டி என்கிட்ட கொடுத்து போட சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன நீ பேசுகிற? ஒரு பொண்ணு யாராவது இந்த மாதிரி ட்ரெஸ் இல்லாமல் சுற்றுவாங்களா? அப்போல்லாம் போகக்கூடாது. இது பொண்ணா? ஹே நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன். நான் இந்த ஃபார்முக்கு ஏன் வந்திருக்கேன்னா என்கிட்ட அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இல்லை, ஆனால் எனக்கு புரியுது, ஆனால் நீ பொண், சரி விடு நான் எதுவும் சொல்ல விரும்பலை அப்படின்னு பால் சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே அந்த ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் நடந்து வந்து, சார் உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஜட்டியோட சுற்றக்கூடாது, சீக்கிரமாக ட்ரெஸ்ஸை போடணும். ஆ ஓகே ஓகே சார், அது நான் சாரி சாரி நாங்கள் இங்கேருந்து இப்போவே கிளம்பிடுவோம் சார் அப்படின்னு பால் பொறுமையாக தான் பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் இந்த டாண்டாலியன் என்ன பண்ணுன்னா, ஹா என்னது இது, அப்போ உனக்கும் கூட இந்த மாதிரி நான் வந்து ட்ரெஸ் இல்லாமல் சுற்றுறது பிடிக்கலையா என்ன அப்படின்னு இந்த டேண்டா என்ன பண்ணிடும், அந்த போலீஸ் ஆஃபீஸர்ட்டே டேரெக்டாக போய் கேட்க ஆரம்பிச்சிரும். அது வந்து என்னென்னா, இது வந்து பப்ளிக் ஏரியாமா, நீங்கள் மற்றவங்கள பற்றியும் கன்சிடர் பண்ணணும்ல, இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் இல்லாமல் சுற்றக்கூடாதுல்ல, அது தப்பு. நான் மற்றவங்கள பற்றி கன்சிடர் பண்ணுறதுல என்ன இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸுக்கு கீழே எதையாவது மறைச்சிட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்னு போலீஸ் ஆஃபீஸர் சட்டையை அவ பிச்சுடுவா. அவ்வளோதான், பால் வந்துட்டு மொத்தமாக முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு, இவன் மொத்தமாக நம்மளை கறி திங்க விடாமல் விடமாட்டா போல இருக்கே, எனக்கு என்னமோ இந்த கிளாத்ஸுக்கு கீழே எதுவும் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி தெரில, அப்புறம் எதுக்கு நீங்கள் இதை மறைச்சிக்கிட்டு இருக்கணும்? ஹே இங்கே பாரு பையா, எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இடம் இருந்தால் எனக்கு காட்டுறியா? சாப்பிடவா? ஐயோ போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட என்னென்னமோ பேசிட்டு திங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காளே, ஆ சாப்பிட்றது தானே, வா போகலாம் அப்படின்னு பிடிச்சி இழுத்துட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருவான் அவன். அதானே அந்த பொண்ணு சொல்கிறது கரெக்டு தானே, நான் இதுக்கு ட்ரெஸ்ஸை என் உடம்ப காட்டாமல் இருக்கணும், காட்டிக்கலாமே அப்படின்னு இந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்லிகிட்டு இருப்பான். பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கிறார் இவர் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா. இந்த பால் வந்துட்டு அப்பாடா நம்ம ஊர் கோடிக்கு வந்துட்டோம், இனிமேல் நம்மளை யாருமே துரத்திட்டு வரமாட்டாங்க அப்படின்னு இன்னமும் விடாமல் அவன் வந்து இந்த டாண்டாலியன் பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பான். ஓடு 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 ஓடுன்னு நிற்காம ஓடிக்கிட்டே தான் இருப்பான். ஹீ நம்ம எதுக்குப்பா இங்கே ஓடிக்கிட்டு இருக்கோம் எனக்கே தெரியலை. நான் நீ வந்து அப்போ பண்ண பத்தியா, அது எவ்வளோ லூஸ் தனமானு உனக்கு தெரியுதா இல்லையா? ஐயோ நான் ஒரு முட்டாள், நடந்தது எல்லாமே வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம். போச்சு போச்சு, அந்த போலீஸ் வந்துட்டு என்னை வந்து ஸ்கேன் பண்ணி என் மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருந்தான், எப்படியாவது கண்டுபிடிச்சி என்னை வந்து வீட்டுக்கே வந்து என்னை கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவான் அப்படின்னு உளறிட்டே இருப்பான் பால். அப்போ நம்ம எலினா அதாவது டாண்டாலியன் வந்துட்டு திரும்பி பார்த்துட்டு, ஆனால் நம்ம யாருமே துரத்திட்டு வரலையேப்பா, அப்புறம் எதுக்கு நம்ம இப்படி ஓடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு மரத்தில் மோதி கீழே விழுந்துடுவா. பாவம் இந்த டாண்டா மயங்கி விழுந்தது கூட தெரியாமல் இந்த பால் இன்னமும் நிற்காம ஓடிக்கிட்டே இருப்பான். என்னது இது, நம்ம கையில் ஏதோ ஒன்று இல்லாத மாதிரியே இருக்குது அப்படின்னு அப்போ தான் திரும்பி பார்ப்பான். ஐயோ போச்சு போச்சு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே அப்படின்னு பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருப்பான் இந்த பால். ஏண்டா விருட்டு விருட்டுன்னு வேக வேகமாக அவளை கூட்டிகிட்டு வந்து மரத்தில் மோத வச்சுட்டு நீ பாட்டுக்கு இன்னமும் ஓடிக்கிட்டே இருக்க, பாவம் அந்த பிள்ளை தலையே உடஞ்சி போயிருக்கும் இனி யாரும். அது அது வந்து என்னன்னா சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வலிக்கலாம் இல்லை அப்படின்னு அவள் சொல்லிகிட்டு இருப்பாள். ஆனால் பார்த்தா டாண்டாவோட அப்படியே தலையில இருந்து குபு குபுக்குன்னு ரத்தம் அப்படியே பீச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஈ சாரி சாரிப்பா, ஒரு ரத்தம்லாம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப சாரி, உன்னால் நடக்க முடியும் தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? ஆ எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது. ஆ ஓகே ஓகே, உனக்கு பசிக்குது தானே, பிரச்சனை இல்லை வா நான் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருப்பாங்களா. இப்போ இவ தலையில இருந்து அப்படியே குபு குபுக்குன்னு ரத்தம் வந்துச்சுல்ல, அது அப்படியே ரோடு ஃபுல்லாக கிடக்கும். ஒரு வழியாக அவளை வந்துட்டு ஒரு கஃபேக்கு கூட்டிகிட்டு வந்துடுவான். அப்போ ஒரு பொண்ணு அங்கிட்டு இங்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்குமா. சர்வர் தான், ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு டேபிள், ஆ ஏதோ ரெடி பண்ணுறேன் அப்படின்னு இந்த பால் விடாமல் அங்கேயே நின்று சிரிச்சுக்கிட்டே இருப்பான்ப்பா. ட்ரெஸ்ஸு வேற இல்லாமல் ஜட்டியோட இவன் நிற்கிறத பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. ஹே பால், எங்கடா உன் ட்ரெஸ் எல்லாம்? ஆ அதுவா, அது ரொம்ப பெரிய ஸ்டோரி, சரி விடு, நீ எந்த ஸ்டோரியும் என்கிட்ட சொல்ல வேண்டாம், நான் போயிட்டு என்கிட்ட ஏதாவது ஸ்பேர் கிளாச் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். ஓ அப்படியா, ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks, நீ என்னோட லைஃப் சேவர் எலினா. என்னது இந்த பொண்ணு தான் எலினாவா? ஓ இதுதான் ஹோலி கஃபேவா? அப்போ இந்த பொண்ணோட இடத்துல தான் இவ்வளோ நாளாக வந்து நம்ம டாண்டா இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. சரி எப்படி வந்து நம்ம டாண்டாலியன் இந்த எலினாவாக மாறினா, அப்போ இந்த எலினா பொண்ணு எங்கே போச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த சாப்டர்ஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா செய்யோனாரா.